டொரண்டோவின் யூனியன் ரயில் நிலையத்தில் கடந்த திங்கட்கிழமை காலை பல பெண்கள் மீது காரணமின்றி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்திய இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வெறுப்புணர்வை தூண்டும் குற்றமாக சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திங்கட்கிழமை காலை சுமார் எட்டு மணி ஐம்பது நிமிடம் அளவிலே யூனியன் ஸ்டேஷனில் பல தாக்குதல்கள் இடம்பெற்றதாக தங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைத்ததாக டொரண்டோ போலீசார் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பெண்களை அணுகி விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் இருபத்தி மூன்று வயதான சந்தேக நபர் ரயில் நிலையத்தினூடாக நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென பல பெண்களை அணுகி அவர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. போலீசார் அந்த நபரை கண்டுபிடித்து கைது செய்த பின்னர் அவர் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்ததாக போலீசார் தங்களுடைய செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளனர். இந்த கருத்துக்களின் அடிப்படையிலேயே இச்சம்பவம் வெறுப்பு குற்றமாக அணுகப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான பெண்களுக்கு உயிராபத்து இல்லாத காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் இன்னும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள இளைஞர் மீது தற்போது பத்து தாக்குதல் குற்றச்சாட்டு பதிவுகள் செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் கூறியிருக்கிறார்கள். வெறுப்பு பேச்சு தொடர்பான குற்றச்சாட்டு பொதுவாக கைதுக்கு பின்னரே தனியாக பதிவு செய்யப்படும் எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதுடன் மேலதிக விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேரலை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.